கால் வலிக்குதுன்னு நீங்க சாக்ஸ் மாட்டுறீங்க பார்த்தீங்களா? இப்பதான் வந்துட்டு நீங்க பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க, பாகுபாடு பாக்குறீங்க. செருப்பை விட சாக்ஸ் உயர்ந்தது என்று ஒருபோதும் கிடையாது. கால் வலிக்குதா செருப்பாவது போட்டுருங்கன்றேன் நான். அது சாப்பிடணும், கால் வயிறு உணவாவது சாப்பிடணும். சரி சாப்பிடணும்னு சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு இவ்வளோ சாப்பிட்றலாமா ஒரு பிளேட் ஃபுல்லா? நோ, அதுவும் கிடையாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா ரொம்ப மந்தமாகிவிடும். உங்களால் 14 கிலோமீட்டர் சுத்தவும் முடியாது. மானு, மயில், குரங்கு, புளியங்கா பறிக்கிறது, தயவு செஞ்சு இதெல்லாம் என்ன பழக்கம்னே எனக்கு தெரியல. வண்டலூர் ஜூக்கு போகலாம், வேடந்தாங்கலுக்கு போகலாம். உங்களுக்கு 14 கிலோமீட்டர் போர் அடிக்குதா? நோ, நீங்கள் girivalam வரவே வேண்டாம். 1 லட்சம் ரூபாய் ஹெலிகாப்டர்ல வந்துட்டு சுத்திட்டு 10 நிமிஷத்துல 9 வருஷம் கழிச்சு 1 லட்சம் கொடுக்கறதுக்கு தயாரான நிலையிலும் இருந்தாலும் இருப்பீர்கள். எனவே இதெல்லாம் girivalam கிடையவே கிடையாது. எப்பொழுதுமே ட்ரெடிஷனல் என்பது ட்ரெடிஷனல் தான். வலம் என்பது எனக்கு தேவையே இல்லை என்கிற மனநிலை. girivalam அது எனக்கு வேண்டாம். ஓம் நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். திருவண்ணாமலையில் girivalam சுற்றுவது எப்படி என்கிற தலைப்பிலே இதுவரை 1000 பேர் இதே யூடியூபிலே பதிவு செய்திருந்தாலும் நானும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். girivalam என்றால் என்ன என்கிற முதல் கேள்வி தொட்டு இந்த உரைக்குள்ளே நாம் இறங்கலாம். girivalam என்றால் என்ன? கிரி கூட்டல் வலம் என்கிற சொல் தமிழ்ச்சொல். கிரி என்றால் மலை, வலம் என்றால் மலையை தன்னுடைய வலது பக்கத்திலே வைத்துக்கொண்டு அப்படியே சுற்றி வருதல் என்பது girivalam. அப்போ கிரி இடம் என்று ஒன்று இருக்கிறதா என்றால் உண்டு. மலையை தம்முடைய இடது பக்கத்திலே வைத்துக்கொண்டு அப்படியே சுற்றி வந்தால் அதன் பேர் கிரி இடம். ஊர்வலம் என்கிற சொல் உண்டு. அக்னியை வலம் வருதல் என்கிற சொல் உண்டு. கோவிலை வலம் வருதல் என்கிற சொல் உண்டு. பொதுவாக இந்த ஆன்மீகத்திலே இல்லை, நம்ம நல்ல சம்பிரதாயங்கள்லேயே பார்த்தீங்கன்னா வலம் வருதல் அப்படிங்கிற விஷயம்தான் உண்டு. கல்யாணத்துல அல்லது வீட்டில் சாமி கும்பிடும்போது கூட நம்ம இப்படி தன்னைத்தானே இப்படி சுத்திக்கிறது கூட வலம் வருதல். ஏனென்றால் அதுக்கான விஞ்ஞானத்தை நம்ம அப்புறம் பேசலாம். வலம் வரும் பொழுதுதான் வந்து அது கூடுதல் விஷயமாக ஆகிறது. இப்போ மலையை நம்ம வந்துட்டு girivalam அப்படின்னு ஒன்று வர்றோம், கிரி இடம்னு கூட ஒன்று இருக்குதா அப்படின்னா இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சுருக்கமாக நான் சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு நான் போறேன். girivalam வரும் பொழுது பகவானே எனக்கு இதை கொடு, பகவானே இதை எனக்கு கொடு, இதை தீர்த்து வை அப்படின்னு நம்மளுடைய குறைகளை கேட்டுக்கொண்டே செல்வது. பகவான் வந்துட்டு பகவானுக்கு நம்ம ஒரு அப்ளிகேஷன் பெட்டிஷன் போடுறது. 1000 லட்சம் மக்களும் இந்த வலது பக்கம், அதாவது வலது பக்கமாக மலையை வைத்துக்கொண்டு சுற்றும் பொழுது பகவானிடம் விண்ணப்பித்தல், எனக்கு இதை குடு குடு என்பது girivalam. சரியா? எனக்கு இதெல்லாம் வேண்டாம், என்னிடமிருந்து எடுத்து விடு, எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டாம், என்னை வந்துட்டு கோமணம் கட்டின துறவியாக்கி விடு, எல்லாத்தையும் எடுத்துற, என்னை தனியா விட்டுரு என்று சொல்வது கிரி இடம். நீங்கள் மலையை உங்கள் இடது பக்கமாக வைத்துக்கொண்டு அப்படியே, அதனால தான் சொல்லுவாங்க, நீங்க girivalam போகும்போது எதிரில் சித்தர்கள் வருவதை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து எப்பவுமே உங்களுடைய எதிர் திசையில ஆப்போசிட் டைரக்ஷன்ல இப்படி தலைகீழ சுத்திட்டு இருப்பாங்க. அது வந்துட்டு கிரி இடம், தனக்கு இடது பக்கத்திலே மலையை வச்சுக்கிட்டு அப்படி சுத்திட்டு வர்றது, தனக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொல்வது. இந்த ரெண்டையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. girivalam என்றால் என்ன, இதுல கிரி இடம் என்றால் என்ன என்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டேன். இப்ப அடுத்த கேள்விக்கு நான் வருகிறேன். girivalam ஏன் சுற்ற வேண்டும்? இந்த கேள்வி முக்கியமான கேள்வி இல்லை. ஏன் சுற்ற வேண்டும்? இங்க பாருங்க, நம்ம விண்வெளிக்கு போகலாம். நம்மளுடைய சோலார் சிஸ்டம் இருக்குது. நடுநாயகமாக சூரியன் இருக்க 9 கோள்களும் அதை சுத்தி வருது. அங்க பாருங்க, எந்த ஒன்று ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குதோ அந்த பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நடுவில் வச்சுட்டு அதை விட கொஞ்சம் பவர் கம்மியான விஷயம் வந்துட்டு அதை சுற்றி சுற்றி வர்றதை நம்ம பிரபஞ்சத்திலே பார்க்குறோம். சரி, பிரபஞ்சத்தில் பார்க்குறோம். சின்னதாக ஒரு அணுவில் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட நான் காட்டுறேன். ஒரு அணுவில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஆட்டம்ல நடுவில் நியூக்ளியஸ் இருக்குது. அந்த நியூக்ளியஸை சுற்றி வந்து எலக்ட்ரான் சுற்றிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த அணுவை எடுத்து நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தாலுமே நடுவில் நியூக்ளியஸ் இருக்கும், அந்த எலக்ட்ரான் அப்படி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, இது என்னது? இது பிரபஞ்சத்திலையும் அதே தான் நடக்குது, ஒரு அணுவிலையும் அதே தான் நடக்குது. அப்படியே ஒரு நடுவில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இருக்கும் பொழுது சக்தி கம்மியான ஒரு விஷயம் வந்து அதை சுற்றி சுற்றி வருவது. இது எல்லா இடத்திலும் இருப்பதனால் இந்த மலை சக்தி வாய்ந்தது, கோவில் சக்தி வாய்ந்தது, அக்னி சக்தி வாய்ந்தது. உங்க வீட்டில் பூஜை ரூம் இருக்குதா, சக்தி வாய்ந்தது. அம்மா அப்பா சக்தி வாய்ந்தவர்கள், அவர்களை சுற்றி வருதல். இதற்காகத்தான் girivalam சுற்ற வேண்டிய அவசியம். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு நான் போறேன். girivalam சுற்றும் பொழுது அப்படி என்ன நிகழ்கிறது? உங்களுக்குள் அப்படி என்ன நிகழ்கிறது? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த அடிப்படை கேள்விகளை தெரிந்து கொண்டால் தானே சும்மா கண்மூடித்தனமாக ஏதாவது ஒன்று செய்யணும் செய்கிறதா? girivalam சுற்றும் பொழுது உங்களுக்குள் என்ன நிகழ்கிறது? இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். கண்ணாறு விழுந்துருச்சு, கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது விழுந்துருச்சு. எங்கேயோ போறான், கொஞ்சம் கெட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் அவனுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன். அவனுக்கு திருஷ்டி கழித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அவனை உட்கார வச்சுட்டு அவங்க அம்மாவோ இல்லாட்டினா யாரோ ஒரு பூஜாரியோ ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு அவனை இப்படி சுற்றுவாங்க. ஊரு கண்ணு உலகு கண்ணுன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இப்படி சுற்றுவாங்க, இப்படி சுற்றுவாங்க. அவன் உடம்பெல்லாம் இப்படி இப்படி எல்லாம் பண்ணிட்டு தூ தூன்னு துப்ப சொல்லிட்டு அதை நாலா வெட்டி 4 டைரக்ஷனில் போடுவாங்க. இது என்ன அர்த்தம்? எலுமிச்சம்பழத்தில் என்ன வைப்ரேஷன் இருக்குது? அந்த மனுஷங்கிட்ட வந்துட்டு என்ன கெட்ட வைப்ரேஷன் இருக்குது? அது அவனுடைய ஆறாவில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுதான் அவனுடைய திருஷ்டியாக அவனுடைய ஆறாவில் அப்படியே நிற்கிது. யார் யாரோ போட்ட குப்பையெல்லாம் அவன் மீது திருஷ்டியாக நிற்கிறது. அது அவனை பாதிக்கிறது. எலுமிச்சம்பழம் இருக்குதே, ஆன்மீகத்துல உயர்ந்த பழம். அதை பத்தி நம்ம அடுத்த உரையில பேசுவோம். அந்த எலுமிச்சம்பழத்தை அவனை வச்சு அப்படி சுத்தும் பொழுது அவனுடைய அந்த ஆறாவில் இருக்கிற அந்த கெட்ட வைப்ரேஷனை இதை அப்படி வலிச்சு நக்கிக்கிட்டு அப்படி வெளியில வந்துடுது. அதை வெட்டி 4 டைரக்ஷன்ல போகும்போது அந்த திருஷ்டி எல்லாம் அப்படியே தூர போகி விடுகிறது என்கிற ஒரு விஞ்ஞான உண்மையையும் இந்த இடத்துல சொல்லிட்டு, இப்ப பாருங்க, 1111 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி இருக்கிற இந்த திருவண்ணாமலையில நம்ம வந்துட்டு சின்ன ஆன்மாக்கள் நம்ம சுத்தி வரும் பொழுது அவ்வளோ பெரிய சக்தியாகிய இந்த மலையில இருக்கிற அந்த வைப்ரேஷன் நம் உடலை தொட்டு செல்லும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதை சொல்லவே வேண்டாம். அதை சுத்தி வரும் பொழுது நமக்கு அவ்வளவு ஆற்றல் கிடைக்கிறது, நிறைய பவர் கிடைக்கிறது, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குது, பீஸ் ஆகுது, குறைஞ்சபட்சம் நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகுது. இதனால தான் நம்ம girivalam சுற்றுகிறோம். இப்போ இந்த உரையுடைய முக்கியமான பகுதிக்கு நான் வருகிறேன். girivalam எப்படி சுற்ற வேண்டும், girivalam எப்படி சுற்றக்கூடாது, இது ரெண்டுக்கும் நான் 7 7 7 பாயிண்ட் நான் வச்சிருக்கிறேன். முதல்ல girivalam எப்படி சுற்ற வேண்டும், முதல் பாயிண்ட், மிக மிக மெதுவாகத்தான் சுற்ற வேண்டும். ரமண மகரிஷி சொல்கிறார், ஒரு நிறை மாத கர்ப்பிணி, ஒரு 9 மாத கர்ப்பிணி எப்படி நடப்பாளோ அது போல் girivalam நடங்கள் அப்படின்னு ரமண மகரிஷி சொல்கிறார். அவர் சும்மா ஒன்றும் சொல்லலை, அவ்வளோ பெரிய ஞானி. அவர் சொல்கிறார், நம்ம என்ன பண்றோம், ஓடுறோம் திடு திடுன்னு மாரத்தான் ரேஸ்ல ஓடுற மாதிரி. ரெண்டாவது என்னன்னா, வலிக்குது காலு, அதனால அப்படியே பாதி ஓடுறோம், அப்படியே விறுவிறுவிறுன்னு நடந்து எப்படியாவது முடிக்கணும். உங்களை யார் வர சொன்னது என்கிற கேள்விதான். என்ன அப்படின்னா வேண்டவே வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு சுத்த வேண்டாம். எனக்கு தெரிந்த ஒரு ஐயா, அவருக்கு 90 வயசு இருக்கும். அப்படியே வெள்ளையில வள்ளலார் மாதிரி அப்படி முழுக்க போட்டிருப்பார். அவர் எப்படி நடப்பார் தெரியுமா? இப்படி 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 நடப்பார். அவர் இந்த இங்கிருந்து இங்க போய் சேர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஒரு 10 மீட்ரு டிஸ்டன்ஸ்க்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அவர் முழு கிரிவலத்தையும் சுத்தி முடிக்கிறதுக்கு ஏறக்குறைய ஒரு 20 மணி நேரம் ஆயிரும். அவர் கோவிலிருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் கோவிலுக்கு போய் சேர்றதுக்கு நாங்க பார்ப்போம், அவர் மெதுவா, ஆனால் தினமும் அவர் சுற்றுகிறார். இதுதான் உண்மையான girivalam. இந்த அளவுக்கு நீங்கள் சுலவாக போக முடியவில்லை என்றாலுமே நான் எப்படி போய்கொண்டிருந்தேன் என்கிற விஷயத்தையும் நான் உங்களிடம் சொல்லிவிடுகிறேன். 2007லிருந்து 2020 வரைக்கும், நான் 2021 முற்றும் திறந்துவிட்டு திருவண்ணாமலைக்கு நான் வந்தேன். முற்றும் திறந்ததற்கு பிறகு நான் girivalam செய்யவில்லை, எதுவுமே நான் செய்யவில்லை. நடைமேடையில் அமர்ந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கேமராவில் பேசிட்டு இருக்கிறேன், நடைமேடையில் மக்கள் வந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறேனே தவிர girivalam செய்வதில்லை, எந்த யோகமும் செய்வதில்லை, எதுவுமே செய்வதில்லை. ஆனால் 2007லிருந்து 2020 வரைக்கும் நான் girivalam செல்லும் பொழுது காலையில் 6 மணிக்கு ஆரம்பிப்பேன். மெதுவாக சுற்றி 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 கோவில்ல எல்லாம் உட்காந்து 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 தியானம் பண்ணி சாயந்தரம் 6 மணிக்கு தான் நான் முடிப்பேன். ஏறக்குறைய 12 மணி நேரம். அது பயங்கர சக்தியாகவும் ஆற்றலாகவும் ரொம்ப ஒரு ஆனந்தமாகவும் இருக்கும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். மிகவும் மெதுவாகத்தான் girivalam சுத்த வேண்டும். நீங்க வேகமாக சுத்துனீங்கன்னா ஒன்று சொல்லட்டுமா, உங்க உடம்புல ஒட்டவே ஒட்டாது. நீ பாருங்க, ஊற போடணும்.
பயரை வந்துட்டு தண்ணியில ஊற போடுவாங்க தெரியுமா? திருவண்ணாமலைக்கு வர்றீங்க, இந்த திருவண்ணாமலை அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ்க்குள்ள உங்க உடம்ப ஊற போடணும். ஊற போடுறதுக்கு 2 மணி நேரம்லாம் பத்தாது. ஒரு சிலர் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க, நான் வருவேன் 10 மணிக்கு, 12 மணிக்குள்ள girivalam முடிச்சுட்டு 12 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி சென்னைக்கு போயிடுவேன். இந்த பெருமை தேவையே இல்லை. உங்கள் உடலில் இந்த திருவண்ணாமலையுடைய அந்த வைப்ரேஷன் ஒட்டவே ஒட்டாது. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் நீங்கள் girivalam சுத்த வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு, முதல் பாயிண்ட் மிகவும் மெதுவாகத்தான் சுத்த வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், செருப்பு போடாமல் தான் சுற்ற வேண்டும். இல்லை செருப்பு போட்டுக்கிட்டு சுத்துறேன். இங்க பாருங்க, எப்பவுமே ஒரு விஷயத்துல உத்தமம்னு ஒன்று இருக்கும், மத்தியமம்னு ஒன்று இருக்கும், அதமம்னு ஒன்று இருக்கும். உத்தமம்னா அதுதான், மத்தியமம்னா அது மீடியம், அதமம்னா அது வந்துட்டு ஒஸ்ட்டு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் செருப்பு போட்டுக்கிட்டு சுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அது மத்தியமம், அவ்வளவுதான். செருப்பு போடாமல் வெறுங்காலோடு சுற்றுவது தான் உத்தமம். அதில் இங்கே பாருங்க, நீங்கள் அந்த தரையில் நடந்து போகும் பொழுது உங்கள் உடல் முழுவதும் சரியாக அப்படியே அந்த மின்சாரம் பாயும். நீங்கள் செருப்பு போட்டீங்கன்னா அது ஒரு இன்சுலேஷனாக மாறிவிடும் என்பதனால் செருப்பு போடாமல் தான் girivalam சுத்த வேண்டும். அப்போ சாக்ஸ் போட்டுக்கலாமா? இந்த செருப்புக்கும் சாக்ஸுக்கும் இதை நான் பல உரைகளில் நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்க, கடவுளுடைய படைப்பில் எல்லாமே ஒன்று தான். செருப்பு ஒன்றும் கீழ்த்தரமான ஒரு விஷயம் கிடையாது. செருப்பு என்ன பண்ணுது? மலத்தை மிதிக்குது, குப்பையை மிதிக்குது. நான் ஒன்று கேட்கிறேன், அந்த மலம் கூட இறைவனுடைய படைப்பு தான், குப்பை கூட இறைவனுடைய படைப்பு தான். பகவானுக்கு எந்த பாகுபாடுமே கிடையாது. உங்கள் மனதிற்குள் தான் பாகுபாடு இருக்கிறது. இந்த செருப்பு இந்த மலத்தை மிதிக்குது, மலத்தை மிதிச்சு இந்த செருப்பை வச்சுக்கிட்டு பகவானுடைய இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்லாம் நீங்க நினைக்கிறீங்க. பகவானை உயர்த்தியோ இந்த மலத்தை தாழ்த்தியோ நீங்கள் தான் நினைக்கிறீர்கள், பகவான் ஒருபோதும் நினைப்பதில்லை. உங்களுக்கு கால் வலிக்குதா செருப்பு போட்டுக்கோங்க. ஆனா கால் வலிக்குதுன்னு நீங்க சாக்ஸ் மாட்டுறீங்க பார்த்தீங்களா? இப்பதான் வந்துட்டு நீங்க பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க, பாகுபாடு பாக்குறீங்க. செருப்பை விட சாக்ஸ் உயர்ந்தது என்று ஒருபோதும் கிடையாது. கால் வலிக்குதா செருப்பாவது போட்டுருங்கன்றேன் நான். சாக்ஸ் எல்லாம் தேவையே கிடையாது, சாக்ஸ் தூக்கி போட்டுருங்க. உங்கள் மனதில் தான் குறை இருக்கிறதே தவிர பகவானுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனாலும் சொல்கிறேன், செருப்பு போடாமல் தான் girivalam செல்ல வேண்டும். ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், நடந்து தான் girivalam செல்ல வேண்டும். இல்லை நான் சைக்கிளில் போறேன், எனக்கு டைம் இல்லை, நான் ஸ்கூட்டரில் போகிறேன், ஆட்டோவில் போகிறேன், காரில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன். இன்னும் 50 வருஷத்தில் ஹெலிகாப்டர் சர்வீஸ் கூட விட்டாலும் விடுவாங்க. ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் ஹெலிகாப்டரில் வந்துட்டு சுற்றிட்டு 10 நிமிஷத்தில் வந்துட்டு girivalam முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்களும் 50 வருஷம் கழிச்சு 1 லட்சம் கொடுக்கறதுக்கு தயாரான நிலையிலும் இருந்தாலும் இருப்பீர்கள். எனவே இதெல்லாம் girivalam கிடையவே கிடையாது. எப்பொழுதுமே ட்ரெடிஷ்னல் என்பது ட்ரெடிஷ்னல் தான். அதனால ஆர்த்தடாக்ஸ் என்பது ஆர்த்தடாக்ஸ் தான். நடந்து தான் girivalam செல்ல வேண்டும். எனவே சைக்கிளில் செல்றது, பஸ்ஸில் செல்றது, இதெல்லாம் உடம்பு முடியலை ஏதோ அது வந்து என்னன்னா ஓகே, என்னமோ வந்துட்டு போங்க, திருவண்ணாமலைக்கு வர்றீங்களே அப்படிங்கிறது தான். ஆனால் நடந்துதான் girivalam செல்ல வேண்டும். வேற எந்த இதில் போனீங்க, இங்கே பாருங்க, மெதுவாக செல்ல வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன், முதல் பாயிண்ட்டு. அப்போ நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அரை மணி நேரத்தில் முடிச்சிருவீங்க. என்ன இது 14 கிலோமீட்டர் தான், 30 ஸ்பீடில் போனீங்கன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிருவீங்க. நோ, அதனால வந்து நடந்துதான் செல்ல வேண்டும், ஒரு 6 மணி நேரம் செல்ல வேண்டும் என்கிற ஒரு மூன்றாவது பாயிண்டை சொல்லிவிட்டு, நான்காவது பாயிண்ட்டு, ஒத்த சிந்தனையோடு செல்ல வேண்டும். அந்த சமயத்துல தான் ஊர்ல இருந்து இறங்கி நீங்க உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளைங்க எல்லாம் குடும்ப பிரச்சனை, பக்கத்து வீட்டு சண்டை, அப்புறம் வேற அவன் படிக்கிறது இதெல்லாம் பேசிக்கிட்டு கிரிவலத்துல 14 கிலோமீட்டர் நடப்பது. அதனால வீட்டில் பேசிக்கலாம், வேற எங்கேயாவது உட்காந்து பேசிக்கலாம். நம்ம எதுக்கு வந்திருக்கோம் கிரிவலத்துக்கு? ஒத்த சிந்தனையோடு நீங்கள் என்ன துன்பத்தை கடவுளிடம் முறை வைப்பதற்கு வந்திருக்கிறீர்களோ, வேற என்னத்துக்கு வந்திருக்கிறீர்களோ, அந்த ஒற்றை சிந்தனையோடு நீங்கள் girivalam செல்கிறீர்கள் என்றால் சால சிறந்தது. ஆனால் என்னுடைய பரிந்துரை என்ன தெரியுமா? அந்த ஒத்த சிந்தனை கூட இல்லாமல் பிளாங்காக செல்வது, பிளாங்காக செல்வது, அப்படியே ஜடம் மாதிரி செல்வது, அது சால சிறந்தது, உத்தமம். சரியா? இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட், என்ன ட்ரெஸ் போட்டு போறது? ஒரு சிலர் காவி ட்ரெஸ் போட்டு போறாங்க, ஒரு சிலர் மேலே வந்துட்டு வெள்ளை சட்டை போட்டு கீழே காவி போட்டுக்கிறாங்க, அல்லது கீழே வந்துட்டு பச்சையோ ப்ளூவோ கருப்போ முழுக்க கருப்போ சிகப்போ ஏதோ ஒன்று போட்டுட்டு போறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்கு மக்களுடைய வரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. அதை பார்த்து தமிழ் மக்களும் நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். தெலுங்கு மக்கள் எப்படி ட்ரெஸ் போட்டு வர்றாங்கன்னா, இந்த தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நியூ இயர்க்கு, பர்த்டேக்கு போடுற மாதிரி அப்படியே புத்தாடை, அப்படியே எப்படி சொல்றது, குர்த்தி, குர்தா, அப்படியே அந்த மாதிரி பர்தா, அந்த மாதிரி பயங்கர புத்தாடை போட்டுக்கிட்டு ஜெகஜோதியா வர்றாங்க. பார்க்கறதுக்கே வந்து இது திருவிழாவா அப்படிங்கிற மாதிரியான காட்சியாக இருக்கிறது. இந்த ஆடை அப்படிங்கிற இந்த அஞ்சாவது பாயிண்ட்ல நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஆடையா, நான் girivalam போனேன், என்ன ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எனக்கு ஞாபகத்திலே இல்லை, நான் ஏதோ ஒன்று போட்டுட்டு நான் போனேன். இப்போ போயிட்டு நீ என்ன ட்ரெஸ் போட்டு வந்தேன்னு கேட்குறீங்க, எனக்கு தெரியலையே, ஏதோ ஒன்று கிடைச்சதை நான் போட்டு போனேன் என்கிற பிரக்ஞையே இல்லாமல் சொல்வது தான் சால சிறந்தது. எனவே நான் girivalam போகிறேன், நான் இந்த ட்ரெஸ் போட்டு போகிறேன், டிப்டாப்பாக நான் போட்டு போகிறேன் கிடையாது. ஆறாவது பாயிண்ட் பார்க்கலாம். வெறும் வயிறோடு போகிறதா? கிடையாது. வெறும் வயிறோடு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கவனம் எல்லாம் இங்கே வந்துடும், வயிற்று மேலே. ஒத்த சிந்தனையோடு போகணும்னு ஒரு பாயிண்ட்ல நம்ம பார்த்துட்டோம். கொஞ்சமாவது சாப்பிட்றணும், கால் வயிறு உணவாவது சாப்பிட்றணும். சரி சாப்பிடணும்னு சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு இவ்வளோ சாப்பிட்றலாமா ஒரு பிளேட் ஃபுல்லாக? நோ, அதுவும் கிடையாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா ரொம்ப மந்தமாகிவிடும், உங்களால் 14 கிலோமீட்டர் சுத்தவும் முடியாது என்பதனால் வெறும் வயிற்றோடு செல்லவே கூடாது. ஆறாவது பாயிண்ட். இல்லை நான் ரொம்ப விரதத்தோடு தான் நான் சொல்கிறேன் என்று உங்களை நீங்களே வருத்தி கொள்ளும் பொழுது கவனம் எல்லாம் இங்கே போயிடும், எப்படா முடிக்கிறதுன்னு போயிடும். கடைசி நேரத்தில் நீங்கள் விக்கு விக்குன்னு போகிறது மாதிரி ஆகிடும், தலை சுத்த ஆரம்பிச்சிடும், முழுவதும் சிதைந்து விடும் என்பதனால் கால் வயிறு உணவாவது போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. போகிற இடத்துல எங்கேயாவது மறுபடியும் உங்களுக்கு டிஸியாக இருந்ததென்றால் ஒரு காஃபியாவது குடித்து விடுங்கள், ஒரு சுக்கு காஃபியாவது குடித்து விடுங்கள், தவறே கிடையாது. அந்த அளவு உங்கள் உடலை வருத்தி கொண்டு நீங்கள் செல்லக்கூடாது. ஆனால் இவ்வளவு உணவும் நீங்கள் சாப்பிட்டு விடக்கூடாது. கால் வயிறு உணவு வேண்டும் என்கிற இந்த ஆறாவது பாயிண்டை சொல்லிவிட்டு ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, அப்பப்போ அங்கங்க உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே போறது மிக மிக உசிதமானது திருவண்ணாமலை girivalam செல்லும் பொழுது. ஏன்னா தியானம் பண்ணிட்டு போகும் பொழுது உங்களுடைய வேகம் அப்படியே குறையுது. நீங்க நடக்கும் பொழுது உங்களை அறியாமலேயே வேகம் கூடிவிடும். ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்றீங்க, சத்தியமாக உங்களுடைய வேகம் குறைந்து விடும். அடுத்து ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிறீங்க. இப்படி அங்கங்க தியானம் பண்ணி தியானம் பண்ணி செல்வது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலையில உட்காந்து நீங்க தியானம் பண்றீங்கன்னா அது நீங்க ஊர்ல உட்காந்து நீங்க பல மணி நேரம் தியானம் பண்றதுக்கு சமம். இங்க 10 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்றது அவ்வளவு பவர்ஃபுல்லான இடம் இது. இந்த 7 பாயிண்ட்களையும் உங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த 7 பாயிண்ட்டும் ஸ்ட்ரிக்டான பாயிண்ட். ரொம்ப சுருக்கமா ஒன்று ஒன்று நான் மறுபடியும் நான் சொல்லிடுறேன். மிகவும் மெதுவாகத்தான் நடக்க வேண்டும், செருப்பு போடாமல் தான் நடக்க வேண்டும், நடந்துதான் செல்ல வேண்டும், வாகனத்தில் செல்லக்கூடாது, ஒத்த சிந்தனையுடன் தான் செல்ல வேண்டும். அஞ்சாவது பாயிண்ட், எந்த ஆடை அணிந்திருக்கிறோம் என்ற பிரக்ஞை இல்லாமல் செல்ல வேண்டும். ஆறாவது பாயிண்ட், கால் வயிறு உணவோடாவது செல்ல வேண்டும். ஏழாவது பாயிண்ட், அப்பப்போ தியானம் பண்ணிட்டு போகணும். இப்படித்தான் girivalam சுற்ற வேண்டும் சொல்லியாச்சு. girivalam எப்படியெல்லாம் சுத்தக்கூடாது அப்படின்னு அடுத்த பாயிண்ட்டுக்கு போலாமா? முதல் பாயிண்ட், மிக மிக வேகமாக girivalam சுற்றவே கூடாது. இது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக போன இதிலே பார்த்துட்டோம். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். மானு, மயிலு, குரங்கு புளியங்கா பறிக்கிறது, தயவு செஞ்சு இதெல்லாம் என்ன பழக்கம்னே எனக்கு தெரியல. வண்டலூர் ஜூக்கு போகலாம், வேடந்தாங்கலுக்கு போகலாம், இல்லை உங்க தோப்புல புளியங்காய் இருந்து அதை பறிச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு 14 கிலோமீட்டர் போர் அடிக்குதா? நோ, நீங்கள் girivalam வரவே வேண்டாம். அல்லது ஒரு மரத்துக்கு அடியிலையாவது நீங்க நாள் பூரா உட்காந்துக்கோங்க, அதுவே போதும். girivalam சுற்ற வேண்டும் என்றால் எதுவும் செய்யாம கையை காலை வச்சுக்கிட்டு இந்த மானை பார்த்து செல்ஃபி எடுக்கிறது, மயிலை பார்த்து போட்டோ எடுக்கிறது, அதுக்கு உணவு போடுவது, அங்க நின்றுக்கிட்டு கால் கால்னு கத்துறது, இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்க மெதுவாக நடந்து சென்று கொண்டே இருப்பது, இந்த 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 ஜீவராசிகளை எல்லாம் அப்படி விட்டுட்டு உங்க வேலையை பார்த்துட்டு girivalam செல்வது. இது இரண்டாவது பாயிண்ட், கூடவே கூடாது என்கிற பாயிண்ட்ல இரண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட், மது அருந்திவிட்டு செல்வது. இங்க பாருங்க, girivalam செல்லும் போது தயவு செஞ்சு சிகரெட் பீடி கூட குடிக்காமல் செல்வது, இது போன்ற போதை வஸ்துக்களை உங்கள் வாய்க்குள் வைத்துக் கொண்டு செல்வது கூடவே கூடாது. நான் கடவுளுக்கு மரியாதைக்காக நான் சொல்லவில்லை. இங்க பாருங்க, நீங்கள் நார்மலாக இருக்கும் பொழுது இந்த திருவண்ணாமலை வைப்ரேஷன் உங்களை என்ன பண்ணுதுன்னு ஒரு ஆராய்ச்சி உண்டு. நீங்களே வேற வைப்ரேஷனுக்கு போயிட்டீங்கன்னா அது வந்துட்டு ஒரு ரிப்பேரான ஒரு விஷயமாக ஆகி போகும். நீங்களே வேற ஒரு வைப்ரேஷன்ல போறீங்க மது போட்டுக்கிட்டு. நான் ஒரு சில அன்பர்கள் வருகிறார்கள், கீழே நல்ல காவி வேஷ்டி போட்டுட்டு இழுத்து கட்டிக்கிட்டு பட்டை போட்டு கழுத்துல 2-3 ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு 3 பேர் நண்பர்கள்.
வாயை திறக்கிறாங்க, சாராய வாடை. அது எங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து இறங்கிட்டு குளிச்சுட்டு டாஸ்மாக்கு போயிட்டு சாராயம் போட்டுட்டு வர்றாங்க. ஏன் இப்படி வர்றாங்க அப்படின்னு கேட்டால் 14 கிலோமீட்டர் சுத்துவதற்கு. அப்படி கால் வலிக்குதுன்னா நீங்கள் சுத்தவே வேண்டான்னு என்கிறேன் நான். 14 கிலோமீட்டர் சுத்துவதற்கு சாராயம் குடித்து தெம்பா வேண்டவே வேண்டாம். இது ஸ்ட்ரிக்டா மூணாவது பாயிண்ட், நோ. மதுபானம் போதைப் பொருட்கள் போட்டுக்கிட்டு girivalam சுற்றுவது நோ. நாலாவது பாயிண்ட், அரட்டை அடித்து கொண்டு செல்வது, கதை பேசிக்கிட்டு போறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, நீங்க நான் வந்துட்டு திருவாசகம் கேட்டுக்கிட்டு போறேன், என் மொபைலில் திருவாசகத்தை பார்த்து படிச்சுக்கிட்டு போறேன், இல்லை வேற ஏதோ ஒரு சாமி பதிகத்தை நான் படிச்சுக்கிட்டே நான் போறேன், வேண்டாம். மௌனமாக செல்லுங்கள். அரட்டை, கதை பேசுதல் இது எதுவுமே வேண்டாம். என்னுடைய பரிந்துரை என்னன்னா, கடவுளுடைய பதிகத்தை கூட படிக்காமல் செல்வது, அதுதான் உத்தமமானது. இந்த நான்காவது பாயிண்ட்டை மனசுல வச்சுக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கை கோர்த்துக்கிட்டு போறது, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு போறது. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஆகுதுன்னா, கண்ணால பார்க்குறோம், எக்கச்சக்கமாக நடக்குது. இங்க பாருங்க, நம்ம ஒன்றும் பிரிஞ்சு போயிட போறது கிடையாது, நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறோம். நம்ம லவ்வர்ஸ் வந்து கல்யாணம் பண்ணின கணவன் மனைவி கையை கோர்த்துக்கிட்டு, இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு கையை விட்டுட்டு சுத்துங்க. ஏன்னா நீ ஏன் அப்படின்னா, கையை கோர்த்துக்கிட்டு போகும்போது கவனம் எல்லாம் அவள் மீது போகும், அவளுக்கும் கவனம் எல்லாம் இவன் மீது வரும். என் கையை பத்திரமா பிடிச்சிக்கிட்டு கேரோட இவன் நடக்கிறான், இந்த மாதிரி எல்லாம் வரும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கவனம் வந்து வேற இதில் இருக்கணும், ஒத்த சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லியாச்சு. ரொம்ப ரொமான்ஸ் பண்றாங்க girivalam சுத்தும் பொழுது, அதெல்லாம் கூடவே கூடாது, அதெல்லாம் வேற இடத்தில் வைத்துக் கொள்ளலாம், ஸ்ட்ரிக்டா நோ. இதை அஞ்சாவது பாயிண்டா சொல்லிட்டு, ஆறாவது பாயிண்ட், இப்போ நான் சமீபத்தில் நான் ரொம்ப பார்க்குறேன், எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு அங்கங்க வந்துட்டு ஊர்ல இருந்து வரும்போதே ஒரு பையில இந்த குருணை, அரிசி குருணை, இல்லாட்டினா ரவை, இல்லைன்னா சீனி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து அங்கங்கே வந்துட்டு அப்படியே எறும்புகளுக்கு அப்படியே உணவு போட்டுக்கிட்டே போகிறது. என் கேள்வி என்னவென்றால், உங்கள் ஊரிலே உங்கள் தெருவிலே போடுகிறீர்களா, அல்லது உங்கள் ஊரில் கோவில் பக்கம் போடுகிறீர்களா? அதை என்ன தூக்கிக்கிட்டு வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு girivalam கிரிவல பாதையில் போடுறது, இது என்ன ஷோகேஸா, இல்லை ட்ராமா பண்ணுறீங்களா? இதை மற்றவங்க எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்னு ஷோ ஆஃபா? வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். திருவண்ணாமலை வந்துட்டு அன்னம் சிந்தி கிடக்கிற பூமி. இங்க இருக்கிற எந்த ஜீவராசிக்கும் சாப்பாடு கிடைக்காமல் எல்லாம் போகாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு எறும்பிலிருந்து பட்டினி கிடக்கிற ஒரு ஏழை வரைக்கும் இங்க எக்கச்சக்கமான உணவு சிந்தி கிடக்கும் என்பதனால் இங்கே வந்து நீங்கள் போட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டு செல்லுங்கள். girivalam செல்லும் பொழுது ஒத்த சிந்தனையோடு செல்லுங்கள், அல்லது உங்கள் ஊரிலே எறும்புகளுக்கு நீங்கள் போடுங்கள். இது வேண்டாம் திருவண்ணாமலையில் என்பதை சொல்லிவிட்டு, அல்லது திருவண்ணாமலையில் இருக்கிற லோக்கல் மக்கள் அவங்க வந்து போட்டுட்டு போவாங்க. ஏன்னா நீங்க அங்கிருந்து இங்க கிளம்பி வந்து போட வேண்டாம், நீங்கள் girivalam சுற்றுகிற வேலையை பாருங்கள் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன் இந்த ஆறாவது பாயிண்ட்ல. ஏழாவது பாயிண்ட், ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு. ஒருத்தர் வந்துட்டு சிவாஜி எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டு போறாரு, ஏன்னா போர் அடிக்குதான், 14 கிலோமீட்டர் சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதை விடுங்க, நீங்க சாமி பாட்டு கூட கேட்டுக்கிட்டு போக வேண்டாம் என்கிறேன் நான். அதெல்லாம் கலட்டி வச்சிடுங்க, வீட்லேயே கூட மொபைல் எல்லாம் வச்சுட்டு வந்துடுங்க, எதுவுமே வேண்டாம். இல்லை கையில் புக்கு படிச்சுக்கிட்டு ஒரு சிலர் பஜனை பண்ணிக்கிட்டு போறாங்க, நல்லதுதான் என்றாலுமே என்னுடைய உத்தமமான பரிந்துரை என்றால் அதுவும் வேண்டாம், பரிந்துரை அதுவும் வேண்டாம். நீங்கள் பஜனை பண்ணிக்கிட்டு போறதெல்லாம் வேற இடத்துல பண்ணலாம், பஜனை பண்ணலாம். ஆனால் அதுவும் இல்லாமல் அமைதியாக girivalam சுற்றுவது என்கிற இந்த 7 பாயிண்ட், girivalam எப்படி சுற்ற வேண்டும், girivalam எப்படி சுற்றக்கூடாது என்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் பாருங்க, சத்தியமாக நீங்கள் girivalam சுற்றுவதனால் ஏற்படும் நன்மைகளை நீங்கள் ஒரு 3 மாசத்திலேயே நீங்கள் சத்தியமாக அனுபவிப்பீர்கள். இல்லை என்றால் நீங்க என்னமோ பண்ணிக்கிட்டு நீங்க girivalam சுத்துங்க, நீங்க எத்தனை வருடம் சுத்தினாலும் அதனால் உங்களுக்கு எந்த பலனும் வராது என்பது சத்தியம். நீங்க வேணா செஞ்சு பாருங்க. இந்த உரையின் கன்க்ளூஷனுக்கு நான் வருகிறேன். இவ்வளவு பேசணும், girivalam எப்படி சுத்துறது, கிரிவலம்னா என்ன, girivalam எப்படி சுத்தக்கூடாது அப்படின்னு. என்னுடைய தரப்பு பாயிண்ட் அப்படின்னா என்னன்னா, girivalam என்பது எனக்கு தேவையே இல்லை என்கிற மனநிலை, அது வந்து உச்சபட்சமான நிலை, அது ஒரு சித்தருக்கு இருக்கிற நிலை, அது ஒரு பெரிய மகானுக்கு இருக்கிற நிலை. girivalam அது எனக்கு வேண்டாம், அந்த கிரிவலத்தின் மூலமாக எனக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதா, அது எனக்கு வேண்டாம், அது மூலமாக எனக்கு ஒரு பவர் கிடைக்கிறது, அந்த பவர் எனக்கு வேண்டாம் என்று சொல்கிற அந்த மனநிலை, அது உச்சபட்சமான மனநிலை என்பதையும் நான் சொல்லிவிட்டு, ஆனால் நீங்கள் பொதுமக்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை அப்படியே செய்யுங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி.